Hi, welcome channel KK Art Universe. நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா ரங்கோலி எப்படி போடணும்னு பார்க்கலாம் அந்த வீடியோவில். அதுக்கு என்னென்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோலமாக எடுத்துக்கோங்க. கோலமாக வந்து சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கோலம் போட ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் கையில் போடுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி மிடில் ஃபிங்கர் நடுவில் வச்சுட்டு போட்டால் தான் உங்களுக்கு கேப் இல்லாமல் ஃபில் ஆகும். இந்த மாதிரி பண்ணணுங்க. இதே கொஞ்சம் கேப் இருந்தால் டிசைன் கொஞ்சம் மாறும், டாட் மாதிரி உங்களுக்கு வராது. கையை படித்து பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கோலமாக அதிகமாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வீட்டிலே இந்த மெட்டீரியல்ஸ் வச்சு எப்படி பண்ணலான்னு. ஃபெவிகால் காலி டப்பா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன ஹோலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே கோலமாக ஃபுல் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கோலத்தை வரையலாம். டாட் வச்சு கூட பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டாட்டாக பார்த்துக்கோங்க. ஏர் பிளாக் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்ளோ ஒழுங்காக வரும். இல்லைன்னா வெளியெல்லாம் செதறும். இந்த மாதிரி லைன் கூட போடலாம். நீங்கள் கையில் வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி வெளியே ஆன்லைனில் கிடைக்கி இதுக்குன்னு இருக்குது. இதில் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதில் கூட லைன் போடலாம். டாட் வைக்கிறேன் பாருங்கள். அப்படியே இழுத்துட்டு வரலாம். அப்படியே ஃபில் பண்ணிட்டு வாங்க. இல்லை கேப் விட்டு உங்களுக்கு செதறும். ஸ்வஸ்திக் போடுறோம். இப்போது கோலமாக எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தாங்க வரும். சாஃப்டாக இருந்தால் உங்களுக்கு அந்த ஃப்ளோ வராது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஸ்டென்சில். இதில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லை கோலமாக ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த வழியாக தாங்க வரும். டேப் பண்ணால் போதும். இப்போ வாங்க ஃபில் பண்ணலாம். கொஞ்சம் ஹைட்டில் வச்சு டேப் பண்ணுங்கள், ரொம்ப ஹைட்டு வேண்டாம். இந்த மாதிரி டேப் பண்ணிங்கன்னா ஃபில் பண்ணுறதுலாம் இருக்கும். நீங்கள் பெரிய ரங்கோலி போடும்போது நீங்கள் கலர் ஃபில்லிங் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கையில் எடுத்து ரங்கோலி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். அது இந்த மாதிரி டேப் பண்ணால் ஈவன் ஃபினிஷிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போது ஸ்கேல். பார்டருக்கு யூஸ் பண்ணும்போது வச்சுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் ஒழுங்காக வரும். லைன் போட்ட மாதிரி இருக்கும், செதறாமல் இருக்கும். எக்ஸஸ் எடுத்துடலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த லைன் தெரியுது பாருங்கள், எக்ஸாக்டாக இருக்குது மெஷர்மெண்ட்டு. இதே மாதிரி எக்ஸஸாக இந்த மாதிரி டேப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஷேப் கரெக்டாக வரும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பட்ஸை வச்சு எப்படி பண்ணலான்றதுனா, ஸோ பட்ஸை வச்சு ரேண்டமாக டிசைன் பண்ணுங்கள். கையில் பண்ணுறதை விட உங்களுக்கு மெலிசாக அழகாக வரும். இங்கே ஒரு டிசைன் போடுறோம் பாருங்கள். இது நீங்கள் ரங்கோலி பார்டராக கூட வச்சுக்கலாம் அந்த மாதிரி டிசைனை. அது இல்லாமல் நீங்கள் பூ வரைகிறீங்கன்னா உங்களுக்கு அழகாக வரும். பெண்ணில் வரைகிற மாதிரி நீங்கள் பட்ஸில் வரையலாம். பாருங்கள், இந்த ரங்கோலி பார்டரு. இதுலேயே நம்ம ரேண்டமாக உங்கள் தாட்டுக்கு ஏற்ற மாதிரி வரைஞ்சிக்கலாம். இது பட்ஸ் வச்சு பண்ணுறது. நிறைய ஷேப்ஸ் இருக்குங்க. அது சின்ன ஹோல் இப்படி இருக்கும், இது பெரிய ஹோலுக்கு இப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசாக நீங்கள் பெரிய ரங்கோலி போடுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பெரிய ரங்கோலி செஞ்சு வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக போடலாம்ல ரங்கோலியை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இப்போ பார்த்தோம்னா ஸ்டென்சில், அதிலே ப்ரீ டிசைன்டோடு இருக்கும். இதே மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் கோலமாக ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டேப் பண்ணால் இதே மாதிரி டிசைனிங் வரும்.
இதோட ப்ராடக்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுவும் செக் பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட் எல்லாமே அமேசான்லேருந்து வாங்கினதாங்க. இப்போ பாருங்கள், அந்த டிசைன் அப்படியே வருது பாருங்கள். இதுலேயும் நிறைய டைப் டிசைன்ஸ்லாம் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம கோலம் டாட் வச்சுக்கிட்டோம். இப்போ அதுக்கு எப்படி ஷேப் பண்ணலான்னு பார்க்கலாம். பாட்டில் கேப் எடுத்திருக்கேன், அதை பண்ணால் ரவுண்ட் ஷேப்பில் வரும். நெக்ஸ்ட் நம்ம டூத் பிக் யூஸ் பண்ண போகிறோம். டூத் பிக்கில் ரேண்டமாக டிசைன் வரையலாம். இப்போ நான் இங்கே ரோஸ் மாதிரி வரைய போகிறேன். இங்கே பாருங்கள், இலை ஃபஸ்ட்டு வரைஞ்சிடுறேன். அதுக்கப்புறம் சர்க்கிள் மாதிரி போடுறேன். உங்களுக்கு ரோஸ் மாதிரி வரும். இது நீங்கள் பார்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லீஃபில் டிசைன் பண்ணுறோம். அவ்வளோதாங்க. டூத் பிக் வச்சு பண்ணால் உங்களுக்கு மெலிசாக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் கோலம் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸஸாக இருக்குது இந்த மாதிரினா ரப் பண்ணுறதுக்கு நீங்கள் காட்டன் பட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை துணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காட்டன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் ஒழுங்காக இருக்கும். ஃபுல்லாக ரப் ஆயிரும் பாருங்கள், நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். துணியை விட நீங்கள் காட்டன் யூஸ் பண்ணுறது பெட்டருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரங்கோலிக்கு ஸ்பூன் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஸ்பூன் பேக் சைடாக பார்த்துக்கோங்க. இப்போ அப்ளை பண்ணால் உங்களுக்கு டிசைன் தெரியும் பாருங்கள். நான் யூஸ் பண்ணுற ஓவல் ஷேப்பு, ஸ்பூனோட ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி டிசைன் வரும். அது இல்லாமல் நீங்கள் ஸ்போக் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது லைன் எஃபெக்ட் பண்ணுறதுக்காக. இப்போ நான் டூத் பிக்கில் அதே மாதிரி டிசைன் பண்ணுறேன், ஒரு ஸ்டார் மாதிரி பண்ணுறேன் பாருங்கள். நம்ம எத்தனை லைன் ஒன்று வச்சுக்கலாம். நீங்கள் கோலமாக அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு நிறைய லைன்ஸ் வைக்க முடியும், இல்லைன்னா உங்கள் லைன் டிசைன் தெரியாது. ஸோ நிறைய கோலமாக போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் ஒழுங்காகவும் இருக்கும். இது ரேண்டமாக டிசைன் பண்ணுறது தாங்க. அதே மாதிரி நீங்கள் கையிலே எந்த ஷேப்புன்னா டிசைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம அட்டைப்பட்டி யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த ஷேப் வேணால் கட் பண்ணிக்கோங்க. அதை நம்ம பேஸாக வச்சுட்டு அது மாதிரி லைன் வைக்கலாம். இப்போ நான் சர்க்கிள் வச்சுருக்கேன், அப்படியே லைன் மாதிரி போடுறேன். இதுவே நீங்கள் ஹார்ட் ஷேப் வச்சுக்கலாம், இல்லை உள்ளே வச்சுட்டு வெளியே டிசைன் பண்ணலாம். ஸ்டென்சில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க பேசிக்காக கார்ட்போர்டை. மெயினாக அந்த பார்டரை ட்ரையாங்கிள் ஷேப் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எடுத்துகிட்டு உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் எக்ஸாக்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு ரவுண்ட் சர்க்கிள் வரல, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கார்ட்போர்ட் பதிலாக நீங்கள் பிளாஸ்டிக் டப்பா கூட யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஷேப்புக்காக. நெக்ஸ்ட்டு நம்ம பிளாஸ்டிக் கவரால் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கவர் ஏதாவது ரேண்டமாக கவர் எடுத்துக்கோங்க. கார்னரை கட் பண்ணிக்கோங்க சின்னதாக. அதுக்கப்புறம் கோலமாக ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டாட் மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் டாட் சின்னதாக இருந்தால் உங்களுக்கு ஷேப்பாக வரும், தின் லைன் போட்ட மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது ஸ்டென்சிலில் ப்ரீ டிசைன்டாக இருக்கும். இல்லை கோலமாக அப்ளை பண்ணால் போதும். இந்த மாதிரி அப்ளை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சும்மா ரப் பண்ணுங்கள்.
ரப் பண்ணால் உங்களுக்கு டிசைன் வரும். நீங்கள் ஒரே கலர் யூஸ் பண்ணலாம், இல்லை மல்டி கலர் யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் வந்து பின்னாடி ஒரு டிசைன் ஃப்ரண்ட்டில் ஒரு டிசைன் கூட யூஸ் பண்ணலாம். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன். மேலே இருக்க டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸ்டென்சில் சைஸ் வரையாக இருக்குங்க, சின்னது பெருசு பார்டர் லைன் கூட இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க டாட் வச்சு ஸ்டென்சிலில் அதே மாதிரி இப்போ நம்ம தட்டில் ஆல்ரெடி பண்ணோம்லங்க, அதே மாதிரி பிளாஸ்டிக்லேயும் இப்போ கிடைக்குது. இந்த ப்ராடக்ட் அமேசானில் வாங்கினதுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டாட் ஃபில் பண்ணால் போதும், எடுத்தால் அப்படி டிசைன் ஒழுங்காக வரும், ஈவனாக வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம வந்து பேங்கிளால் எப்படி டிசைன் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம சர்க்கிள் ஷேப்க்காக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா உள்ளுக்குள்ளே டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ நான் சும்மா டாட் மாதிரி வரைகிறேன். நிறைய கோலமாக வைங்க. இப்போ சிம்பிள் ஃப்ளவர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுற்றி டாட் வச்சுக்கோங்க, ஃபில் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. இப்போ பேங்கிள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் எக்ஸாக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அவுட்லைன் போட்ட மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம ஸ்பூன் எடுத்து சும்மா டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணால் உங்களுக்கு ஃப்ளவர் மாதிரி வரும். நடுவில் ஒரு கலர் ஃபில் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ப்ளூ கலர் யூஸ் பண்ணுறேங்க. பேங்கிள் மாதிரி நீங்கள் சப்பாத்தி கல்லில் கூட யூஸ் பண்ணிக்கலாம் டிசைனுக்காக. இது நான் பேங்கிளால் பண்ண கோலங்க. லிங்க் மேலே இருக்குது. ஸ்டென்சில் ஃபுல்லாக எப்படி யூஸ் பண்ணுறதும் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் மேலே இருக்குது. Thanks for watching KK Art Universe. Do like, share and subscribe. Follow me for regular artwork.